இப்படிதான் எழுதுறதா? சரியா பார்த்து கவனிச்சு எழுதணும், இல்லைன்னா எனக்கு கோவம் வரும். எதுலயும் ஒரு அக்கறை வேணும், மனசுல பயம் வேணும். என்னது தூங்குறீங்களா? எழுந்துருங்க, சரியா வச்சுக்கோங்க. ஏன் எழுதுங்க. பேனாவை இப்படிதான் வச்சுக்கிட்டு எழுதுறதா? முறுக்கு பிடிக்கிற மாதிரி சரியா வச்சுக்கோங்க. எஸ் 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 கழுதை.
என்ன மாமா?
அட முருகா, கழுதைன்னு சொன்ன உடனே உன் தம்பி வந்துட்டான்.
என்ன முதியோர் கல்வியா? நடக்கட்டும் மாமா. நான் அன்னைக்கே சொன்னேன், உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகும் போது எனக்கு மூணே வயசு. அந்த வயசுல நான் சொன்னேன், அக்கா படிக்காதவனை கட்டிக்காதே கட்டிக்காதே. கேட்டாங்களா? இப்ப முதியோர் கல்வி.
பேபி, உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும் போது எனக்கும் ஒரு பையன் இருந்தான். இல்ல, என் அண்ணன் அவன். அவனுக்கு வயசு ரெண்டு. அவன் அப்பவே சொன்னான், இந்த பைத்தியக்கார குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்காதேன்னு. கேட்டனோ இல்ல, அனுபவிக்கிறேன்.
இதுல எல்லாம் குறைச்சல் இல்ல, பாடத்தை கவனிங்க.
பேபி, ஒரு வகையில நீ என் சம்சாரம், இன்னொரு வகையில இன்டெலிஜென்ட்லி. ஒன்ன நான் அனுசரிச்சு போலாம், உன் தம்பி அனுசரிக்க முடியுமா?
மாமா, நான் உங்களை அனுசரிச்சு போறேன். ஆனா தயவு பண்ணி ஒரே ஒரு காரியம் பண்ணுங்க, இனிமே இங்கிலீஷ்ல பேசுறது இல்லைன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க. சகிக்க முடியல. இன்டெலிஜென்ட்லி.
என்னங்க, யாரோ கவர்மெண்ட் ஆபீசரா உங்களை பார்க்கணும்னு அதட்டி கேட்டாரு, இருக்கீங்கன்னு சொல்லிட்டேன்.
என்னடா
கவர்மெண்ட் ஆபீசரா?
ஆமாங்க.
மாமா, அரிசி மூட்டையெல்லாம் பதுக்காதீங்க பதுக்காதீங்க கேட்டீங்களா? கவர்மெண்ட் ஆபீசர் வந்துட்டாரு, கையில விலங்குதான்.
பேசாம இருடா. என்னங்க செக்கிங்க?
என்னமோ தெரியலையே. சரி, நீ எல்லாத்துக்கும் நீ போய் இந்த அரிசி மூட்டையில ஜம்காரத்தை போட்டு மூடி வைத்த வர்றேன்.
நீ போய் அவருக்கு அரிசி மூட்டையெல்லாம் காட்டு. அந்த இது மரியாதை உட்காந்து
விட்டலாம் மாப்பிள. அந்த ஆபீசர் முன்னால வந்து ஏதாவது கண்ணா பின்னான்னு ஏதாவது உளர்ன.
வா.
வா வா.
நீங்க யார் மிஸ்டர் தர்மலிங்கம்?
சத்தியமா நான் இல்ல சார், இவர்தான்.
ம், உங்க அப்பா பேரு சிதம்பரம் பிள்ளை தானே?
ஐயோ, அப்பா வேற தானே கேட்கிறாரு, இதுல என்ன குழப்பம் சொல்லி தொலைங்களேன்.
சிதம்பரம் பிள்ளை தாங்க.
என்ன சிதம்பரம் பிள்ளை தாங்க? இவர் அப்பா சிதம்பரம் தான், இவர் தான் சிதம்பரத்தோட பிள்ளை, சிதம்பரம் பிள்ளை.
உங்க குடும்பத்துல மொத்தம் எத்தனை நபர்கள் இருக்காங்க?
என் வேலைக்காரனை சேர்த்து எட்டு பேர் சார்.
அதுல எல்லாருமே அரிசி சாப்பிடுறவங்க தான் இவரை தவிர.
ஆமா.
காரணம் இவருக்கு சக்கரை வியாதி, கோதுமை தான் பாவம்.
டேய் டேய் டேய், அவரு நம்ம வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தானடா கேட்டாரு. எனக்கு வியாதி எத்தனைன்னா கேட்டாரு.
அக்கா, எல்லாம் ஜமக்காலம் போட்டு மூடிட்டியா?
இவங்க உங்க பெண்ணா?
ஆமா சார்.
என்னது?
சார், அவ என் சம்சாரம் சார். அவ ட்ரெஸ் பண்ணிட்டு நிக்கிறதுல கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணு மாதிரி இருக்கிறான். ஆனா சார், வயசு நாற்பத்தி எட்டு.
இந்தாங்க, என்னை யாரும் தானே கேட்டார், வயசைய கேட்டார்.
ஆபீசர் கிட்ட பொய் சொல்லப்படாது, உள்ளதா சொல்றோம் சார். நிக்கிறீங்களே, வாங்க உட்காரு, உட்காருங்க சார். வாங்க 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 உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? என்ன பாக்குறீங்க?
மத்தவங்க எல்லாம் எங்க?
எல்லாரையும் கூப்பிடுறேன் சார். ரத்னா, ரத்னா, பயப்படாது பயப்படாதீங்க. இப்போ என் பெரிய பொண்ணு வர்றதா அர்த்தம். எப்போதுமே கூப்பிட்ட உடனே கையில இருக்கிறத எடுத்து அடிச்சு விட்டு தான் வரும். ஆனா ஒரு நாளைக்கு ஒண்ணுதான். இத பாத்தீங்களா, இதுதான் என் முதல் பொண்ணு, சீமந்த புத்தரி, கலியுக அல்லி லலிதா.
இதுதான் என் ரெண்டாவது பொண்ணு. மாசம் ஒண்ணுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் ரெண்டு ஆயிரம். அலங்கார பிரியை. காஞ்சனா, இதுதான் என் மூணாவது பொண்ணு. சங்கீத பைத்தியம். ஹார்மோனியத்துல அஞ்சாறு கட்டத்தான் இருக்குன்னு இம்புட்டு நீட்டத்துக்கு பியானா வாங்கி கொடுத்துருக்கேன். இத வந்துகிட்டு இருக்கிறாளே, இவதான் என் நாலாவது பொண்ணு. பேரு காந்தா. சினிமா பைத்தியம். கண்ணகி படத்துல இருந்து galatta kalyanam வரையிலும் தலகீழ பாடம். கொஞ்சம் கீழே வர்றீங்களா? ஆபீசர் வந்திருக்காரு. முள்ள முள்ள அடக்கம் தேவை. வந்திருக்கிறது ஆபீசர்.
நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அதுங்கெல்லாம் காலேஜ்ல படிக்குதுங்க.
இவங்கெல்லாம்
எல்லாம் என்னுடைய மகளுங்க. இருபது, பத்தொன்பது, பதினெட்டு, பதினேழு.
இவர் உங்க மகன் பதினாறா?
இவனா? இவன் என் மகனா இருந்தான்னா ஆளை வச்சு அடிச்சு கொன்னு இருப்பேன்.
என்னது?
என் சம்சாரத்தோட தம்பி ஒண்ணும் பண்ண முடியல.
ரொம்ப thanks sir, வந்த வேலை முடிஞ்சது, நான் வரேன்.
ஐயா, அப்ப செக்கிங் ஒண்ணும் கிடையாதா?
மறந்துட்டு போறாரு, ஏன்டா மடியை பிடிச்சி இழுக்கிற?
என்ன சொல்றீங்க சார்? நான் ஒரு சென்சஸ் கிளார்க். இந்த வருஷம் ஆபீஸ்ல கரெக்டா லிஸ்ட் எடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால கொஞ்சம் கெடுபிடி பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க.
ஓஹோ, ஆமா, என்ன கிளார்க் சொன்னீங்க?
Census clerk.
இதுக்கா இவ்வளவு பெரிய ரகலை? ஏண்டா மாப்பிள, சென்சஸ்னா என்னடா?
அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, ஜனத்தொகை கணக்கு. சார், நான் நினைச்சேன் இங்க மாமா அரிசி எல்லாம் பதுக்கி வச்சிருக்கிறாரு, அதை கண்டுபிடிக்க தான் வந்துட்டீங்கன்னு நினைச்சேன்.
அதுக்கு வேற ஆபீசர்.
நீங்க போய் அவரை அனுப்புங்க.
நான் வரேன்.
வாங்க, வணக்கம்.
நல்லா இருக்கு. ஏப்பா முதல்லயே என்ன ஏதுன்னு விசாரிக்க கூடாது?
அதானே, இந்த மாதிரி புதுசா ஒரு ஆசாமி வந்தா படிச்சவங்க எங்கள்ல யாராவது ஒருத்தர் கூப்பிட கூடாது? நான்சென்ஸ்.
நான் கூட என்னமோ ஏதேன்னு பயந்துகிட்டே இருந்தேன்.
நான் பயந்திருக்க மாட்டேம்மா, நான் தைரியமா தான் இருந்தேன். இந்த கடங்கார பைய திடீர்னு அரிசின்னுட்டான், அதுல எனக்கு ஆடியே போச்சு போ.
இந்த லூச ஒரு ஆளா மதிச்சு நீங்களும் பயந்துட்டீங்களேப்பா. ஏண்டி காந்தா, மாமாங்கிற மரியாதை கூட இல்லாம பேசுற?
அப்படியே அப்பா அவதாரம், அதே புத்தி.
பல்ல உடைப்பேன், என் வாயை கலராத போடா.
மோகன், நான் தான் உங்க காஞ்சனாதான். எனக்கு நீதான் உலகமேன்னு சொல்வீங்களே, அதே காஞ்சனாதான். இப்படி கொஞ்ச நாளா நீங்க என்ன வெறுக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு மோகன். நான் உங்களையே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க இந்த மாற்றத்துக்கு காரணம் தான் என்ன, அதை நான் தெரிஞ்சுக்கலாமா? சொல்லுங்க மோகன், நான் ஏதாவது தவறு செஞ்சேனா?
காஞ்சனா, நீ ஒண்ணு செய்.
என்ன மோகன்?
Please get out.
Hello, can I talk to the manager? Ah, hello hello, good evening. Yes sir, state of Madras ship எப்போ வருது? Ah, sixteenth. Thank you very much, thank you.
எப்போ உங்களுக்கு ஆபீஸ் வேலை தானா? உங்களுக்காக எவ்வளவு நேரமா நான் காத்துட்டு இருக்கிறேன். வாங்க டியர், போலாம்.
Sarasa, ஒரு டென் மினிட்ஸ் வந்துடுறேன். ஒரு சின்ன ரிக்வஸ்ட், இது ஆபீஸ், தயவு பண்ணி சீட்ல உட்காந்துக்கிறியா?
நான் உங்க முதலாளியை கொஞ்சம் அவசரமா பார்க்கணும்னு சொல்லு.
கொஞ்சம் இப்படி உட்காருங்க. பார்க்க முடியாதுன்னு சொல்லு.
யாருங்க? என்ன சமாச்சாரம்?
ஒண்ணு இல்ல, நத்திங்.
உங்களை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன்.
என்ன என்ன பார்க்க முடியாதுன்னு சொன்னார? நான்சென்ஸ்.
உன்னை யார் இங்க வர சொன்னது? யாரை கேட்டு உள்ள வந்தேன்?